நான் அண்ணாமலை, மாநில தலைவர், மாநில தலைவர், மாநில தலைவர்.
இப்ப இவர் யாரு மாநில தலைவர் இல்லைன்னு சொன்னது?
ஏய் ஏய் பிரஸ் பீப்பிள்ஸ் வாங்க வாங்க, பிரஸ் மீட் தரேன். ஊழல் பட்டியலை நான் வெளியிடுறேன். Come on come on come on.
ஊழலை பட்டியலை வெளியிடுறேன்னு ஒரு வருஷமா உங்க வாய் மட்டும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, ஆனா பட்டியல் வெளியே வந்த மாதிரி தெரியலையே.
ஏங்க நீங்கள் எந்த சேனலு?
ஏ நீங்க தாங்க பிரஸ் மீட் பிடிக்கும் கேள்வி கேளுன்னு சொன்னீங்க, அப்புறம் எந்த சேனல் கேட்குறீங்க?
அது வலிக்காம கேட்டால் பரவாயில்லைங்க, நீங்கள் என்னங்க வலிக்கிற மாதிரி கேட்குறீங்க?
சரி, கட்சிக்குள்ள என்ன பிரச்சனை?
நீங்கள் எந்த சேனலுங்க, எந்த பத்திரிக்கைங்க, நீங்கள் என்னங்க, நீங்கள் எந்த தலைமுறைகள்ங்க?
கட்சிக்குள்ள என்ன பிரச்சனை?
ஏங்க என்னங்க சேனலுங்க இவருங்க, யாருங்க இவருங்க, இவரெல்லாம் கூட்டு வந்ததுங்க, போங்க.
அவர் கேட்ட கேள்விக்கு இது இல்லையே பதிலு.
நீங்கள் அந்த யூடியூப் சேனல் தாங்க, யூடியூப் சேனல் என்னால் பதில் சொல்ல முடியாதுங்க, போங்க.
வாரம் வாரம் ரெண்டு மணி நேரம் யூடியூப் சேனலுக்குலாம் பேட்டி கொடுப்பீங்க, ஆனா கேள்வி கேட்டா மட்டும் பதில் சொல்ல மாட்டீங்களா?
ஏங்க நான் ஃபேஸ்புக் சேனல் கொடுப்பேன், ஷார்ட் சேனல் கொடுப்பேன், டெலிகிராம் சேனல் கொடுப்பேன், ஹெச்பிஓ கூட கொடுப்பேன், யாருக்கு வேணா கொடுப்பேங்க. ஆனால் உங்களுக்கு கொடுக்க முடியாதுங்க, போங்க. வலிக்காம கேட்கறவங்க மட்டும் தாங்க பதில் சொல்ல முடியும், போங்க.
வலிக்காம கேட்கணுமா?
கேள்விக்கு பதில் தெரிஞ்சாதானப்பா சொல்லுவாரு.
என் ஆஃபீஸ்க்கு வாங்க, பேசிக்கிறேன்.
ஆபீஸுக்கு கூப்பிடுறாப்புல. சரி ஓகே.
ஊழல் பட்டியல் வேணா ஆஃபீஸ்க்கு வாங்க, ஆதார் கார்டு வேணா ஆஃபீஸ்க்கு வாங்க.
ஆதார் கார்டா?
ஐயோ ஆதாரம்.
ஆதாரமா? குழப்பத்துல மனுஷன் என்னென்னமோ பேசுறாப்லப்பா. ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் சாமின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற வாசலே குத்த வச்சு உட்காந்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு வந்து வழக்கம் போல மத்தியானத்துக்கு மேலதான் அந்த வழக்கு வருது, என்னன்னே தெரியல Varun, பாத்தியா இல்லையா?
ஆமா, லேட்டா தான் லிஸ்ட் பண்றாங்க. ஒரு வழியா வந்துருச்சு அந்த வழக்கு.
ஆமா, ஆ மத்தியானத்துக்கு மேல அந்த வழக்கு வந்த உடனே ஓபிஎஸ் ஆதரவாளர் அந்த பொதுக்குழுவே நீங்க ரிஜெக்ட் பண்ணணும் ஐயான்னு சொல்லிட்டு அவங்க வாதத்தை வைக்க, எடப்பாடி பழனிசாமி ஆட்கள் வந்து சீக்கிரம் நீங்க முடிச்சு சொல்லணும், ஏன்னா கட்சி வேலை எல்லாமே தேங்கி நிற்குதுன்னு சொன்ன உடனே நீதிபதி என்ன கேட்டாருன்னா, அதெல்லாம் இருக்கட்டும்பா, முதல்ல இந்த ஓபிஎஸ்னா என்ன இபிஎஸ்னா என்னன்னு கேட்டிருக்காரு.
ம். அது வேற ஏதோ ஒண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்காரு போல, அதுதான் பேரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க கடைசியில.
ஓ, அப்புறம் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், நாங்கள் ஷார்ட் ஃபார்மாக ஓபிஎஸ் இபிஎஸ் தான் சொல்லுவோம்னு சொன்னோடனே நீதிபதி அதிர்ச்சி ஆகி சரி ஓகே நம்ம நாளைக்கு ஒத்தி வச்சு போய் இந்த வாரத்துக்குள்ள இந்த வழக்கை முடிச்சிடலாம்னு சொல்லியிருக்காரு.
ம். ம் ஆமா, இவர் வந்து என்ன தர ஓபிஎஸ் தரப்புல வந்து எங்களுக்கு இந்த கோர்ட்ல வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாவது இதை பத்தி விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஆமாயா,
சரி, இபிஎஸ் தரப்பும் ஒரு ஒன்றரை மணி நேரம் விவாதிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்ல நாளைக்கு விவாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒத்தி வச்சிருக்காங்க.
ஆமாம். ம்
இந்த வாரத்துக்குள்ள இந்த வழக்கை வந்து நாங்கள் முடிச்சிருவோம்னு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க.
ம்
தீர்ப்பு கூட இந்த வாரத்துக்குள்ள வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. பார்ப்போம்.
ஓகே. ஆனால் ரெண்டு மூணு நேரங்கிறதே கம்மி தான் அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும்.
ம் ஏன்னா ஓ
என்னன்னா அவ்வளோ சண்டைகள் இருக்கு, ஆரம்பத்துலேருந்து ஆரம்பிக்கணும் அவங்க.
அவங்க ஓபிஎஸ் இபிஎஸ்ல இருந்தே ஆரம்பிச்சிருக்காங்க. ஓபிஎஸ்னா என்னப்பா, இபிஎஸ்னா என்னப்பான்ட்டு. அதனால நாளைக்கு பார்ப்போம் விசாரணை என்ன நிலைமையில இருக்குன்ட்டு.
ஆமாம், அதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி சம்பவம் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது கடிதத்தையும் திருப்பி அனுப்பிச்சிருக்காரு தேர்தல் ஆணையருக்கு.
ம்.
நீண்ட நெடிய ஆலோசனைக்கு பிறகுதான் இல்லை நம்ம கெத்தாவே நம்ம மெயின்டைன் பண்ணுவோம், ஒரு டைம் திருப்பி அனுப்பிட்டு திருப்பி ரெண்டாவது டைம் வச்சிருந்தோம்னா முதலுக்கே மோசம் வந்துடும், அதே கெத்தை மெயின்டைன் மெயின்டைன் பண்ணு மெயின்டைன் பண்ணிட்டு சோல்டரை ஏற்றி விட்டு அந்த மெசஞ்சர் தான் கொண்டு வருவாங்க தேர்தல் ஆணையத்தின் சார்பாக.
ஆ. ம்.
திருப்பி அனுப்பியிருக்காங்க அவரை. அந்த மாதிரிலாம் யாரும் இல்லப்பாங்க, ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர் இல்லை, இடைக்கால பொதுச் செயலாளர் இல்லை பொதுச் செயலாளர் போட்டுருந்தீங்கன்னா கொடு லெட்டரைங்க, இல்லாட்டி கிளம்பு அப்படின்ட்டாங்க.
ஆ. இல்லைன்னா நீங்க இப்போ அப்படின்ட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் வந்து எப்படியாவது நம்ம வாங்கிடலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அன்புள்ள இவர்ன்ட்டு கதி கடிதம் எழுதியிருப்பாரு சத்யபிரதா சாவுக்கு, எனக்கு அனுப்பிச்சு வைங்கன்ட்டு.
ம் ஆமா.
ம்.
இன்னொன்று பார்த்தீங்களா, சரவணன், டாக்டர் சரவணன் எத்தனை கட்சி மாறுவாருன்னு தெரியல மனுஷன்.
ம். ஆமா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திமுகல அந்த இடைத்தேர்தல்னு எம்எல்ஏ ஆனாரு.
ம்
அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சீட்டு கொடுக்கலன்ட்டு பாஜக பக்கம் போனாரு.
ம்
சரி, பாஜகல வந்து இவங்க பிடிஆர் கார் மேல பாஜகவினர் வந்து செருப்பு விட்டு எறிஞ்சாங்கல்ல, அப்போ வந்து போய் வருத்தம்லாம் தெரிவிச்சாரு.
ம்
அப்புறம் கட்சியை விட்டு நீங்கினாரு.
ம்
கொஞ்சம் திமுகவோட தான் நெருக்கம் காட்டிட்டு இருந்தாரு.
ம்
டக்குன்னு பார்த்தா அதிமுகல போய் சேர்ந்துட்டாரு.
ஆமா, கேட்டிருப்பாரு சீட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இல்லை இருபத்தாறுக்கு.
ம்.
அதெல்லாம் முடியாது முடியாது, எங்களை எதிர்த்து ஒவ்வொரு நைட்ல கட்சி மாதிரி என்ன நபர் தானே நீங்கன்னு கழட்டி விட்டுருப்பாங்க திமுகல.
ஆமா, சீட்டுலாம் தர முடியாதுன்னு சொன்னோன்னா அங்க போயிட்டு ஜாயின் ஆயிட்டாரு.
ஆமா, அவன் மொத்த
அதிமுகன்னு சொன்னா எந்த அதிமுகன்னு சொல்லலையே, எடப்பாடி அணியில போய் சேர்ந்துட்டாரு.
அவன் எடப்பாடி அணியில போய் சேர்ந்திருக்காரு. தீர்ப்பு வந்ததுக்கு பிறகுதான் வந்து தெரியும். திமுக ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு திராவிட மாடல் அப்படிங்கிற அந்த லைனை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த திராவிட மாடல்ல என்னென்ன இருக்குன்னு கேட்டா சமூக நீதி இருக்கு, சமத்துவம் இருக்கு, பெண்கள் முன்னேற்றம் இருக்குன்னுலாம் சொல்றாங்க. அவங்க தொடர்ந்து எல்லா மேடைகளையும் பேசுறது இந்த சமூக நீதி கொள்கையை தான். சரி, அவங்க கட்சிக்குள்ளார சமூக நீதி முதல்ல இருக்குன்னு பார்த்தா இல்லைன்னு தான் வந்து தெரியும். எவ்வளோ மாவட்ட செயலாளர்கள் பட்டியலின மக்கள் இருக்காங்கன்னு எடுத்து பார்த்தாலே தெரியும் அந்த லிஸ்ட்ல. சரி, அதை விட்டுருங்க, அது கட்சி பிரச்சனை. ஆட்சியில் வரும், ஆட்சியிலேயும் வந்து பள்ளிலிக்குது இப்போ சமூக நீதிங்கிறது. ஆர்கே நகருடைய எம்எல்ஏ யாருன்னா எபினேசர். இவர் வந்து மக்கள்கிட்ட போய் குறையெல்லாம் கேட்டிருக்காரு. ரொம்ப நல்ல விஷயம். எல்லா எம்எல்ஏக்களும் போய் மக்கள்கிட்ட குறைய வைக்கணும், அவங்க சொல்ற குறையெல்லாம் நிறைவேற்றணும். அவர் ரோடு சரியில்லைங்கிறாரு, உடனே நோட் பண்ண சொல்றாரு. அதே மாதிரி ஒரு லேடி சொல்றாங்க, இங்க வந்து டிச்சு அடைச்சிருக்கு, அந்த த-, தண்ணி அடிக்கிற பைப்பு பக்கத்துல ரொம்ப டிச்செல்லாம் அடைச்சிருக்கு, உடனே சரி செய்யணும் அப்படின்னா உடனே அந்த ஸ்பாட்டுக்கு போறாரு எபினேசர். ரொம்ப நல்ல விஷயம். மாநகராட்சி ஊழியரை கூப்பிட்டு திட்டுறாரு, அந்த அதிகாரியை கூப்பிட்டு பேசுறாரு, இப்போ இதுக்கெல்லாம் கூட நானே வரணுமா அப்படிலாம் திட்டுறாரு. உடனே மாநகராட்சி அதிகாரி என்ன பண்றாருன்னா ஊழியரை கூப்பிட்டு சுத்தம் பண்ண சொல்றாரு. அந்த ஊழியர் வெறும் கையால கிளவுஸ் கூட மாட்டல, முழங்கை முழங்கை அளவுக்கு அந்த சாக்கடைக்குள்ளார கையை விட்டு அள்ளி சுத்தம் பண்றாரு. எபினேசர் பார்த்துக்கிட்டு இருக்கார். இதுதான் சமூக நீதியா? ஒரு மனிதனை மனிதனா கூட பார்க்க முடியாத இடத்துல தானே அவங்க இருக்கிறாங்க.
ம்.
அவங்க தானே முன்னுதாரணமா இருந்திருக்கணும். ஒரு கிளவுஸ் கூட வாங்கி கொடுக்க முடியாதா எம்எல்ஏவால? அப்ப என்ன அர்த்தம்? ஒரு வீடியோக்கான ஒரு ஷோகேஸ் தான் அது.
ம்.
பார்த்துலாம் நான் பண்றேன் பண்றேன் பெருமை பீத்திக்கிறது தானே தெரியுது இதுல.
ம். அதுவே இப்ப காட்டி கொடுத்துருச்சு. மனித கழிவுகளை மனிதனே அள்ளுறது வந்து சட்டத்துக்கு எதிரானது.
ம்.
அதுவும் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு முன்னிலையிலே இது வந்து நடந்திருக்குது.
ம்.
க்ளவுஸ் இல்லை, அவர் வந்து அள்ளி காட்டுறாரு. ஆனா எபினேசர் என்ன சொல்றாருன்னா, அந்த சாக்கடையெல்லாம் கிடையாது, அது குடிநீர் தேக்கம் தான் அது, அது வந்து சாக்கடைன்னு வந்து பொய்யா குற்றச்சாட்டுறாங்கிற மாதிரி அவர் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
இருந்தாலும் அந்த வீடியோல பார்க்கும்போதே தெரியுது, அந்த சாக்கடை கழிவுகளை தான் வந்து அந்த தூய்மை பணியாளர் வந்து எடுத்து காட்டுறாரு. அது தெரியுது நல்லாவே.
நல்லாவே தெரியுது. இந்த பெண் புகார் கூட அதான் கொடுக்குறாங்க, ஐயா சாக்கடை அடைச்சிருக்கீங்க அப்படின்னு தான் சொல்றாரு அவரு.
ம்.
இப்ப எப்படி மாறிச்சாங்க வார்த்தை?
ம்.
இதுதான் வந்து இவங்களுடைய சமூக நீதினு தெரியுது. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் தானே எடுத்துக்க முடியாத.
ஆமா.
இன்னொரு பக்கம் என்னன்னா பாருங்க, அந்த பெண் காவலருக்கு நடந்த கொடுமை. நியூ இயர் அன்னைக்கு ஆரம்பிச்சுட்டாங்க, அட்டூழியம் ஆரம்பிச்சுட்டாங்க. எதிர்கட்சியில் தொடர்ந்து அவ்வளோ பேர், இத்தனைக்கு யார் யார் கலந்துக்கிட்டா, அதுல தமிழச்சி தங்கப்பாண்டியன் கலந்துக்கிட்டாங்க, கனிமொழி கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு பிறகு ரெண்டு பேர் திமுக நிர்வாகிகள் ரெண்டு பேரும் ஒரு காவல்துறையை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கிட்ட அத்துமீறி நடந்திருக்காங்க. எல்லாரும் அறிக்கை கொடுக்கணும், அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு.
ம்.
அண்ணாமலை அறிக்கை கொடுக்கணும், எடப்பாடி பழனிசாமி அறிக்கை கொடுக்கணும், தினகரன் அறிக்கை கொடுக்கணும், சசிகலா வந்து பேசுறாங்க. எல்லாம் பேசுனதுக்கு பிறகு சாவகாசமா ஒரு நாலு நாள் கழிச்சு இப்ப கட்சியை விட்டு தற்காலிகமா நீக்கி வச்சிருக்காரு. துரைமுருகனுக்கு வந்து அறிக்கையை கொடுத்துருக்காரு.
ம். அதுவும் கைது பண்ணியிருந்தாங்க. இப்ப இன்னொரு தகவல் என்னன்னா, அந்த கேஸையே வாபஸ் வாங்க வச்சுட்டதாவும் சொல்றாங்க.
ஆமா
அந்த பெண் காவலரே வந்து என்கிட்ட அவங்க மன்னிப்பு கேட்டுட்டாங்க. அதனால வாபஸ் வாங்குறேன் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க.
ஆமா, தவறான முன்னுதாரணமா இருக்குமா இல்லையா? அப்ப எல்லா ஆட்களும் என்ன பண்ணுவாங்கப்பா, பண்ணிக்கலாம், மன்னிப்பு எழுதி கொடுத்தா விட்டுருவாங்க.
ம்.
இவங்க சொல்றீங்களா தொடர்ந்து நீங்க சாவர்கர் பரம்பரை கிண்டல் பண்றாரு, செந்தில் பாலாஜி கிண்டல் பண்றாரு, அப்ப உங்க கட்சியில என்ன இருக்கு?
ம். மன்னிப்பு கேட்டோனே வழக்க வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. அது மன்னிப்பு கேட்டதுனாலயா?
ம்
இல்ல பின்னாடி என்ன நடந்துச்சுங்கிறது வேற தெரியல.
தெரியல. அதான் இவ்வளோ பேர் அறிக்கை விட்டதுக்கப்புறம் இவ்வளோ மீடியாக்கள் பேசுறோன்னு என்ன பண்ணுவாங்க அவங்க? ஐயோ போச்சே போச்சேன்னு தானே பதறி இது பண்றாங்க.
ம். கட்சிய விட்டு நீக்கவும் இல்ல. தற்காலிகமா தான் வேற நீக்கி வச்சிருக்காங்க.
ஆமா, அது ஒரு எம்எல்ஏ, அது எம்எல்ஏ முன்னாடி நடந்திருக்கு. அந்த ரெண்டு அக்யூஸ்டுகளுக்கு எம்எல்ஏ போய் எங்க ஆளை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தடுத்திருக்காரு.
ம்.
இங்க ஒரு எம்எல்ஏ முன்னாடியே சமூக நீதி வந்து பள்ளிழிச்சுக்கிட்டு இருக்கு. இதுதான் முதல்ல கவுன்சிலர் அட்ராசிட்டிலாம் சொன்னாங்களே, எம்எல்ஏக்களே முதல்ல சரியில்லை. இப்போ அடுத்து பாருங்க, அடுத்த வாரத்தில் அமைச்சர் பெருமக்களும் இந்த லிஸ்ட்ல சேருவாங்க போலதான் தெரியுது.
ம்.
ஆ?
ம்.
என்ன வகையான மாடல் இது?
திமுகல இன்னொன்னு வேற அறிவிச்சிருக்காங்களாம் தலைமையில இருந்து.
ம்
குங்ஃபூ, கராத்தே இதெல்லாம் பழகியிருந்தா தான் வந்து தொண்டர் தொண்டர் அணியில வந்து சேரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம்.
ஆல்ரெடி கட்சிகள் ஃபுல்லாக அப்படித்தானே இருக்காங்க, ஃபுல்லாக அடாவடி கோஷ்டி தான் நிறைய பேர் இருக்காங்க, அதான் தெரியுது.
<laughs> ஆ. ஆமா. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இப்போ தொண்டர் அணினா அவங்களுக்கு வந்து இந்த கூட்டம்லாம் நடக்கும்ல, அப்போ வந்து வழி ஏற்படுத்தி தர்றது தலைவர்களுக்கு, கூட்டத்த கண்ட்ரோல் பண்றது, இந்த மாரி இருக்கிறதுனால பாடி ஃபிட்டா இருக்கவங்கள எடுக்கிறோம் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க.
ம் ம் ம்
ஆனா எதிர்க்கட்சிகள்லாம் இத போட்டு பயங்கரமா கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் ம்
அ பிரியாணி கடையில போனா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்ல அப்படிங்கிற மாரி ஓட்டிட்டு இருக்காங்க.
ஆமாம், பஞ்சாயத்து பண்ணணுமா இல்லையா, அடிதடி பண்ணணுமா இல்லையான்னு சொல்லி எதிர்கட்சிகள் சமூக வலைத்தளத்தில் இருக்கிறவங்களாம் வந்து திமுக இந்த கிரைட்டீரியா பார்த்தீங்களா இல்லையா, நல்லா படிச்சிருக்கணும், நீங்கள் பெரியாரை பற்றி படிச்சிருக்கணும், அண்ணா பற்றி படிச்சிருக்கணும்னா ஓகேங்களா, பாடி ஃபிட்டாக இருக்கணும், கராத்தே தெரிஞ்சிருக்கணும், குங்ஃபு விட்டா ஜாக்கி சான் படம்லாம் பார்த்துருக்கணும்லாம் வைப்பாங்க போல இருக்கே,
ம். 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 <laughs> கராத்த பழகி இருக்கணும்லாம் சொல்லியிருக்காங்க. ம். களரி தெரிஞ்சிருக்கணும். இறங்கிருவாங்கன்னு நெனைக்கிறேன்.
சிலம்பம் தெரிஞ்சிருக்கணும், நல்லா வைக்கிறீங்கப்பா நீங்கள், செலெக்ஷன் கமிட்டி நல்லா இருக்கு போல இருக்கே.
ஆ.
சரி, அது ஒரு ட்ராக்.
ஆமா.
இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலின் முதலமைச்சர் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் வந்து நடந்திருக்கு.
ம்.
சட்டமன்றம் கூட போவதில்லை அடுத்த வாரம், அதனால ஆளுநர் உரையில என்ன பேசணும்,
ம். ஆளுநருக்கு என்ன எழுதிக் குடுக்கலாம் அப்படிங்கிறத பத்திலாம் விவாதிச்சிருக்காங்க.
ஆமா அதே மாதிரி நம்ம என்ன பேசணும், எதிர்கட்சி ஏதாவது கேள்வி கேட்டால் நம்ம எப்படி பதில் சொல்லணும், அதெல்லாம் வந்து பேசியிருக்காங்க.
ஆமா. அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை குடுக்கலாமா அப்படிங்கிறத பத்தி கூட பேசியிருக்காங்களாம்.
ம்
அத பத்தி ஏதாவது அறிவிப்பு வருமாங்கிறத நம்ம பார்ப்போம்.
கொடுக்கலாமாவா?
ம்.
வாக்குறுதி கொடுத்தீங்களே நீங்க, கொடுத்துதானே ஆகணும்
இல்ல இந்த கூட்டத்தொடர்லயே நம்ம ஏதாவது அறிமுகப்படுத்தலாமா? அப்படிங்கிற மாரி.
அப்படி சொல்லிக்கல நீங்க. ஆனா பெண்கள்லாம் ரொம்ப கொந்தளிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆ.
ஆசை காட்டி மோசம் பண்ணீங்கன்னா முதலுக்கே மோசம் வந்துடும் திமுகவுக்கு.
ம்.
இதுல இன்னொன்னு என்ன, இப்ப மாணவ செல்வங்கள்லாம் விழிச்சுக்கிட்டாங்க.
ம்.
எஜுகேஷனோட தள்ளுபடி பண்றது அதுல வாக்குறுதி இருக்கு, அது என்னாச்சு அதையும் கேளுங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய நேர்கள் நிறைய பேர் வந்து கேட்கறாங்க.
ஆமா.
அதை அதையும் விட்டுறாதீங்க, அதையும் கேளுங்க அப்படிங்கிறாங்க.
ஆமா. மெயில்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. ம். நெறைய வாக்குறுதிகள் இருக்கு. பார்த்து பண்ணுங்க. ம்.
ஆமா, சொல்லல செயலுங்கிறத நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னா தான் உண்மையான திராவிட மாடல் அப்படிங்கிறத எல்லாருமே ஏத்துப்பாங்க. ஒரு தலைவருங்கிறவர் பக்குவப்பட்டவரா இருக்கணும். தலைவருங்கிறவர் பத்திரிகையாளர் கேள்வி கேட்டா பதில் சொல்லலாம், இல்லை கேள்வி பதில் சொல்ல முடியலன்னா நோ கமெண்ட்ஸுங்கிற சொல்லிட்டு போயிடலாம்.
ஓ my காடுன்னாவது சொல்லிட்டு போயிருக்கலாம். அவங்க தலைவர் மாரி. அ மிரட்டுறாரு. அ வாக்குவாதம் பண்றாரு.
வாக்குவாதம் பண்றாரு. இது இது முதல் டைம் கிடையாது, தொடர்ச்சியாக தான் நடந்துகிட்டு இருக்கு. இரநூறுவா முந்நூறுரூவா வாங்கிட்டு போங்கங்கிறது, சம்பளம் வாங்கிட்டு தானே வேலை செய்றீங்கிறது.
ம்.
இன்னும் அவர் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரா பத்திரிகையாளர்களுக்கு?
ம். என்ன கேள்வி கேட்டாலும், நீங்க என்ன சேனல் அப்படின்னு கேட்கிறாரு.
ஆமா
சேனலாவது சரி, நீங்க எந்த கட்சி சேனல், அந்த கட்சி சேனல். நீங்க என்ன பேரு, உங்க பேர் என்னன்னு கேட்கிறாரு. பேர வச்சு என்ன கண்டுபிடிப்பாருன்னு தெரியல.
ஆமா, பேர் வச்சு ஜாதகம் போறேன் நினைக்கிறேன். நியூமராலஜி எப்படி போட்டு பார்த்து பதில் சொல்லாமா இல்லையான்னு கால்குலேட் பண்ணுவாரா என்னன்னு தெரியல.
ஜாதகம் பார்ப்பாரா? இல்ல வேற எதுவும் பார்ப்பாரா என்னன்னு தெரியல. அதெல்லாம் கூட கேட்கிறாரு.
ஆமா, ஒரு ஒரு மிரட்டல் துணி.
அதுவும் ஒரு மிரட்டல் தொனியிலே வேற கேட்கிறாரு.
இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த மாதிரி நடந்துகிட்ட தலைவரை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்.
அராஜகமான அடாவடியான பத்திரிகையாளர்களை பார்த்து ஒரு மிரட்டுற துணியில தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னா பத்திரிகையாளர் கேட்டாங்க, ரெண்டு கேள்வி தானே கேட்டாங்க. நேற்று காயத்ரி ராம் அவ்வளவு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க அண்ணாமலை மேல.
ம்.
கட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அப்படிதான் தொடர்ந்து கட்சியிலே நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா. வரிசையா வீடியோ, ஆடியோன்னு வந்துட்டு இருக்கு. அப்ப அவரு கேட்கறதுக்கு அதுக்கு பதில் சொல்லணும்.
ஆஹ் கேடி ராக் கேடி ராகவனுக்கு இவர் தான் வந்து ஒரு ஆணை அமைச்சாப்புல, ஒரு மாதிரி குழு பாரி இது பண்ணி இது பண்ணுவாங்கன்னாரு.
பதில் இல்ல. ஆ.
என்ன அறிக்கை என்னாச்சு? வந்து ஒன்றரை வருஷம் மேல ஆச்சு அந்த வீடியோ வந்து. சரி, அப்புறம் வந்து டெய்ஸி சரண் சூரிய ஆடியோ பட்டித்தட்டுங்கும் பரவுச்சு அந்த இது எல்லாமே பாலியல் ரீதியாக தானே இருக்கு கட்சிக்குள்ளார. காயத்ரி ராம ஆமா அது மாதிரி இருக்குங்கிறாங்க. அதுக்கு பதில் சொன்னா வந்து போனா போகட்டும், என்னை பத்தி கவலை கிடையாது, யார் வேணாலும் போகட்டும், நான் வந்து வாழ்த்தி அனுப்புவேன்,
ம். அவங்க எங்கிருந்தாலும் நல்லா இருக்கட்டும்ட்டு ஏதோ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா கேட்ட கேட்ட கேள்விக்கு வந்து பதிலே சொல்லல.
எங்க இருந்தாலும் வாழ்க.
கடைசி வரையும்.
ஆமா
என்ன சேனல், உங்க பேர் என்ன? இதே தான் கேட்டுட்டு இருந்தாரு.
ஆமா,
அது அவர வந்து அந்த அண்ணா அண்ணான்னு சொல்றாருல, தான் ஒரு மரியாதையான அரசியல்வாதின்னு காட்டுறதுக்காக அண்ணா அண்ணாங்கிறத பயன்படுத்துறாரு. ஆனா அண்ணான்னு சொல்லிட்டு மிரட்டுற தொனியில தான் பேசுறாரு. இது மரியாதையே கிடையாது.
இன்னைக்கு அண்ணாவெல்லாம் தாண்டி ஒருமையில பேச ஆரம்பிச்சிட்டாரு பத்திரிகையாளர்களை.
ம்.
அது என்னன்னா வெளிவேஷம் தான் அது. அண்ணா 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 வந்து எல்லாரும் சாஃப்டா தான் கேள்வி வைப்பாங்க ஒரு எண்ணம் அண்ணாமலைக்கு.
ம்.
இன்னும் அவர் வந்து ஒரு அதிகாரியா தான் இருக்காரு தவிர அரசியல்வாதியா மாறவே கிடையாது.
ஆமா.
அரசியல்வாதி ஒரு மேடையில யார் வந்துட்டாலுமே சரி பத்திரிகையாளர் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அதை நாகரிகமான முறையில தானே கேள்வி கேட்கறாங்க எல்லாருமே.
ம்.
யாரும் உரிமையிலேயோ அவரை மாதிரி அடாவடியோ யாரும் கேள்வி கேட்கறது இல்லைல்ல. உங்க கட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கட்சியை சேர்ந்த முன்னாள் உறுப்பினர் தான் சொல்லியிருக்காங்க. ராஜினாமா பண்ணிட்டு அண்ணாமலை மேல குற்றச்சாட்டு சொல்லிட்டு போயிருக்காங்க அவங்க.
ஆமா. அந்த குற்றச்சாட்டுக்கு விளக்கமே குடுக்கல. அது கேட்டதுக்கே வந்து அவ்வளோ கோவம் வருது அவருக்கு.
ஆ
கோவம் வந்து அதுக்கு சம்மந்தமே இல்லாம ஒரு சிட்டிங் அமைச்சரோட செக்ஸ் டேப் இருக்கு. அங்க போய் கேளுங்கன்னு. இங்க கேள்வி கேட்டதுக்கு பதில் சொன்னா அங்கேயும் பிரச்சனை இருக்குன்றாரு.
ஆமா,
அங்க கேட்போம் அது வேற. இங்க கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லணும்ல. அதுக்கு இதுக்கு பதிலே இல்ல.
எல்லா பக்கமும் எல்லா பக்கமும் தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கும். பட் இப்ப என்ன நடக்குதுன்னா, இவரை கேள்வி கேட்கிறியா அப்ப நீ வந்து இந்த கட்சி, இவரை கேள்வி கேட்டா அப்ப இந்த கட்சி. நம்ம திமுக பத்தி தான் பேசுறோம், விஜய் பத்தி தான் பேசுறோம், அதிமுக பத்தி தான் பேசுறோம். அது
ம். எல்லார பத்தியும் பேசுறோம். ஆனா வந்து ஒ ஒரு ஆள வந்து அடையாளப்படுத்துறது, அதுக்கு பதில் சொல்லாம தப்பிக்கிறதுக்கு தான் அந்த வேலைய வந்து அண்ணாமலை இன்னைக்கு பண்ணியிருக்காரு.
ஆமா, அதேதான். அவருக்கு என்னன்னா பயம், ப பதட்டமாவதா இல்லையா?
ம். வாட்ச் பில்லும் இல்ல, பதிலும் இல்ல.
வாட்சுக்கு பில்லு கேட்டா ஏப்ரல் ஏப்ரல்னு ஏப்ரல் முதல் வாரம். ஏன் பில்லு இப்பதான் இருக்கும். சரி, உலக நாட்டுல எந்த நாட்டுல வேணா இருக்கட்டும், பில்லு அங்கிருந்து ஒரு ஆள் அனுப்பிச்சு விட்டா இன்னும் நாலு மாசமா ஆகும் வர்றதுக்கு.
அடிக்கணுமா இல்லையா, ரெடி பண்ணணுமா இல்லையா, உடனே கேட்டால் பதட்டமா தான் இல்லையா, இப்படிதான் வந்து கே நினைக்க தோணுது.
அதான் அதுதான் பதட்டத்துல தான் இன்னைக்கு வந்து இந்த விஷயம்லாம் நடந்திருக்கு. ஏன்னா எந்த கேள்விக்கும் பதில் இல்லை, அதுக்கு அந்த பில்லும் இல்லை, அதனால வந்து பதறிட்டாப்புல.
ஆமா, பதறி ஆபீஸ் ரூம் வா, ஆபீஸ் ரூம் வா, இது என்ன சிவாஜி படமா அது ஆபீஸ் ரூம் போடுறது இது பண்றது இது
பதறி ஒருமையிலலாம் பேச ஆரம்பிச்சிட்டார். ஆபீஸ் அதான் மக்கள் முன்னிலையில தானே பதில் சொல்லணும். ஆபீஸ் ரூம் போனா என்ன அர்த்தம் அப்ப?
இது வந்து அண்ணாமலை அவர் என்ன சினரங்கிறது வரைக்கும் புரியவே இல்லை, அவருக்கு புரியவும் புரியாது.
ம்.
இதுக்கான இது வந்து மக்கள் கொடுப்பாங்க அவருக்கு. யாருமே மக்கள் பத்திரிகையாளர் ரசிக்கலைங்கிற ஒரு விஷயம், மக்களே இதெல்லாம் ரசிக்கிறது கிடையாது தொடர்ந்து.
ம். ஆமா, ஆபீஸ் ரூம்லயும் என்ன பண்ணியிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க கூப்பிட்டு, வீடியோ எடுக்கக்கூடாது அது இதுன்ட்டு.
ஆமா
அந்த வீடியோ காட்சிகளும் வந்திருந்தது.
ஆமா, சரி ஓகே, அவர் அவருடைய இதுவே தான்ப்பா, அதனால அப்படிதான் இருப்பாங்க அவங்க.
அதுதான் தொடர்ச்சியா அதுதான் பண்றாரு. ம். ம்.
ஆனால் நம்ம தொடர்ந்து யார் என்ன சொன்னாலும் சரி நம்ம கேள்வி கேட்க தான் நம்ம வந்து செய்வோம். யாருக்கும் வந்து பயப்பட மாட்டோம், அடியெல்லாம் பண்ண மாட்டோம். எங்கே தவறு நடந்தாலும் தொடர்ந்து கேள்வி எழுப்பப்படும்.
ம். காஞ்சிபுரத்துல ஊத்துக்காடு அப்படிங்கிற இடத்துல வந்து இருளர் மக்களுக்காக வந்து அரசு வீடு கட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, அங்க வந்து அந்த வீடுகள் வந்து தரமற்ற முறையில வந்து கட்டிட்டு இருந்திருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் ஆர்த்தி வந்து அங்க நேரா போயிருக்காங்க.
ம் ம்
போயிட்டு எல்லாத்தையும் சுரண்டிலாம் பார்த்துருக்காங்க. பார்த்தா உதிருது, எல்லாம் வந்து விழுகுது. அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க கோவமா வந்து அந்த கான்ட்ராக்டர்கிட்ட உங்க கான்ட்ராக்டே கேன்சல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஊரக வளர்ச்சி திட்ட அலுவலர் ஸ்ரீதேவி அப்படிங்கிறவங்களும் வந்து அந்த அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து பயங்கர காட்டமா வந்து பேசியிருக்காங்க. ஒரு ஏழை மக்கள்னா நீங்க இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே, மாவட்ட ஆட்சியரும் சரி, இங்க ஊரக வளர்ச்சி திட்ட அலுவலரும் சரி, ரொம்ப காட்டமா பேசின வீடியோ வந்து வைரலா போயிட்டு இருக்கு.
ம் ம் அதே தானே பார்த்தீங்க, கட கலெக்டர் கடமையை சரியாக செஞ்சாங்கன்னா அந்த மக்களுக்கு கரெக்டான ஒரு தகுதியான ஒரு தரமான ஒரு வீடு போய் வந்து சேரும். இந்த கான்ட்ராக்டர் அவங்க வீட்டை எப்படி நீங்கள் கட்டுவீங்களா, யாரோ இருக்க போகிற வீடு தானே, எவனோ இல்லாத ஒருத்தன் வர போகிறான்னு தானே அந்த நினப்பு தானே அவங்களை அப்படி கட்ட வைக்கிது.
ம். ம்.
அதுலேயும் வந்து சுரண்டுறாங்களே, எவ்வளோ தெரியுமா, அதில் கோடி கோடியாக பணம் கொட்டுறாங்கப்பா அவங்களுக்கு.
ஆ, ஆமா.
ஆ அதுலேயும் இந்த இந்த மாதிரி பெருச்சாளிகள் வந்து சுரண்டி சுரண்டி திங்கிறாங்க.
ம். அந்த அந்த அதை தான் அவங்க தட்டி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே புதுக்கோட்டை அந்த இறையூர் கிராமத்துல ரெண்டு பெண் அதிகாரிகள், வந்திதாவும் அவங்க கலெக்டரும் வந்து கவிதா ராமுவும் கேட்டாங்க. இப்போ இந்த இடத்துலையும் ரெண்டு பெண்கள் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பெண்கள் அதிகாரிகள் வந்து தொடர்ச்சியா கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க.
ம் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம தேட்டருக்குள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க ஏதாவது வச்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதில் கூட பேக்லாம் திறந்து பார்க்க சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
வாட்டர் பாட்டில் வச்சிருந்தாலும் எடுத்து உள்ளே வச்சுப்பாங்க. நீங்கள் வாட்டர் பாட்டில்னா கூட ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்து நீங்கள் தேட்டருக்குள்ளே தான் வாங்கிக்கணும்லாம் சொல்லுவாங்கல்ல. எங்க சுடுதண்ணிங்க தொண்டெல்லாம் இதாக இருக்குங்க, அதாங்க கொண்டு வந்தால் கூட ஏற்றுக்க மாட்டாங்க. அது இதெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் வழக்காக போயிருக்கு.
ம்.
மல்டிப்ளெக்ஸ் தேட்டருக்குள்ளெல்லாம் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, வெளியிலேருந்து கொண்டு வர உணவு கூட அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, தண்ணி பாட்டில் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு காஷ்மீர் உயர்நீதிமன்றம் தீர்ப்புக்கு மேல்முறையீடு தான் அந்த வழக்கு.
ம்.
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருச்சுன்னா, மல்டிப்ளெக்ஸ் அந்த உரிமை இருக்கு, அது பொது சொத்து அல்ல அப்படின்ட்டாங்க.
ஓ, நம்ம எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமா, எடுத்துட்டு போகக்கூடாதான்.
ம். தண்ணியெல்லாம் சுடு தண்ணி குழந்தைங்கலாம் கூட்டிட்டு போவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு எதுவுமே எடுத்துட்டு போகக்கூடாதா?
அது வந்து அவங்களுக்கு உரிமை இருக்கான், தடுக்கிறதுக்கான உரிமை இருக்கான். மேபி அந்த தேட்டர் ஓனர் வந்து பாவம் பார்த்து விட்டா உள்ள விடுவார், தண்ணி எடுத்து போன்ட்டு.
ஓஹோ.
அவர் நினைச்சானா கட் பண்ணிடலாம் அதே இடத்துல.
ம்.
ஆல்ரெடி அவங்களுடைய தொல்லைகள் தெரியும் எல்லாருக்குமே, எல்லாருமே பட்டிருப்பாங்க.
ம்.
இத்தினூண்டு பாப்கார்ன் வந்து இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா வரும்.
நானூறுரூவா எந்த காலத்தில் இருக்கீங்க? நானூறு ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
ம் இப்படி நடந்துட்டு இருக்கு.
கஷ்டம்தான்.
அதே மாதிரி அந்த டெல்லி சம்பவம் இருக்குல்ல, அந்த அஞ்சலி சிங் காரில் இழுத்துட்டு போய் இறந்த மரணம்.
ம்.
அந்த மரணத்தில் வந்து பிரேத பரிசோதனை வந்து முடிவு வந்திருக்கு. அவங்க வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்படலை அப்படின்னு சொல்லி அந்த முடிவுகளில் வந்து தெரிய வந்திருக்கு.
ம்.
இருந்தாலும் டெல்லி போலீஸ் இதை தொடர்ச்சியாக விசாரணை நடத்திட்டு தான் இருக்காங்க. அந்த அஞ்சு பேரையும் வந்து தூக்கிலிடணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் வந்து இன்னும் வலுவடைஞ்சிருக்கு.
ம்.
அது என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஆமா, அந்த அந்த உயிரிழந்த அந்த பெண்ணுடைய தோழி கடைசியா அவங்க சந்திச்சுட்டு போயிருக்காங்க. அந்த தோழி பேட்டி வேற கொடுத்துருக்காங்க.
ம் ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி ஒரு சிசிடிவி காட்சி வந்துச்சு. ரெண்டு பேரும் ஸ்கூட்டியை யார் ஓட்டுறது அப்படிங்கிற சண்டை நடந்ததா அந்த தோழி வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து மது போதையில் இருந்தாங்க, அதனால தான் நான் ஓட் ஓட்டுறேன்னு சொன்னேன், ஆனால் அவங்க கேட்காம ஓட்டிட்டு வந்தாங்கங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சி தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இருந்தாலும் வந்து அவங்க இன்னொன்று விஷயமும் சொல்லியிருக்காங்க. அந்த காரு கீழே அந்த அவங்க மாட்டினாங்கல்ல, அந்த விஷயம் வந்து காருக்குள்ளே இருந்தவங்க தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சுக்கிட்டே தான் அவங்க இழுத்துட்டு போயிருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணுங்கிற மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இந்த வழக்கு எப்படி போகுதுன்ட்டு.
இன்னொன்னு என்னன்னா, பக்கத்து நாடு பாகிஸ்தான்ல கடும் பொருளாதார நெருக்கடி. இன்னும் இலங்கையே மீளவே கிடையாது. அங்க இலங்கையிலையுமே இன்னும் அதே ரேட்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம் ம்.
கேஸ் சிலிண்டர் ஆகட்டும், பெட்ரோல் ஆகட்டும், எல்லாமே ஏற்றம் இறக்கமாக தான் இருக்கு. யாருமே மீளவே கிடையாது. இப்போ பாகிஸ்தான்ல என்னன்னா, சிலிண்டர் இல்லைன்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க, பிளாஸ்டிக் பேக் இருக்குல்ல, அதுலலாம் ரெண்டு கிலோ மூணு கிலோ சிலிண்டரு அந்த கேஸ் ஃபில் ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகுதான்.
அந்த கேஸை ஃபில் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
அதை ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அப்படிலாம் சமைச்சிட்டு இருக்காங்களாம். அதில் விபத்தாகி ஒரு எட்டு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க.
ம்.
பாகிஸ்தான் ரொம்ப மோசமான நிலைமையில போய்கிட்டு இருக்கு.
ஆமாம், திவால் ஆகிற நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு.
ஆமா, இன்னொன்று என்னன்னா, பாகிஸ்தானுக்கு இலங்கைக்கு இன்னொரு பெரிய சிக்கல் என்னன்னா, ரெசெஷன் வருதுன்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளுமே ரொம்ப அவங்களுடைய நாட்டுகளை தான் ஃபோக்கஸ் வச்சிருக்காங்களே தவிர பக்கத்து நாடுகள்லாம் ஃபோக்கஸ் வைக்கவே கிடையாது இப்போ. அதனால இன்னும் மோசமாக தான் வாங்குறாங்க ஸ்ரீலங்காலையும் பாகிஸ்தான்லையும்.
ஆமாம், அதான் இந்த ரெண்டு நாடும் இப்படி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே சீனா தான். அவங்கக்கிட்ட அதிகமாக கடனை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா,
கேட்க கேட்க கொடுத்த அந்த நாடுகளை கடனாளியாக்கி இன்னைக்கு திவாலாகிற நிலைமைக்கு வந்து வந்துருச்சு.
அதேதான்.
இன்னொரு பக்கம் ஒடிசால வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, கடந்த பதினஞ்சு நாளுக்குள்ள மூணு ரஷ்யர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இது ஒரு மர்மமாக மாறி இருக்கு. நேற்று வந்து ஷிப்பில் ஒருத்தர் வந்து பங்களாதேஷ்ல இருந்து பாம்பே வழியாக ஒடிசாக்கு வந்திருக்காங்க. அந்த ஷிப்பில் வந்து அவர் இறந்து கிடந்திருக்காரு. அவரும் ஒரு ரஷ்யர்.
ம்.
ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு விளாடிமிர் அப்படிங்கிற ஒரு சுற்றுலா பயணி ரஷ்யாவிலேருந்து வந்திருக்காரு. அவர் வந்து உயிரிழந்து கிடந்திருக்காரு அந்த ஹோட்டல் ரூமில்.
ம்.
என்னன்னு போய் பார்க்கும்போது அவர் அளவுக்கு அதிகமாக ஒயின் குடிச்சிருந்தாரு, அதனால ஹார்ட் அட்டாக்னு சொல்லி போலீஸ் தரப்பில் சொல்கிறாங்க.
ம். ம்.
அந்த அவர் உயிரிழந்த ரெண்டு நாள் கழித்து டிசம்பர் இருபத்தி நாலு அன்னைக்கு இன்னொருத்தர் பவல் அப்படிங்கிற ஒரு ரஷ்யர் வந்து உயிரிழந்திருக்காரு.
ம்.
அவர் வந்து இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி உயிரிழந்தார்ல, அவரோட ஃப்ரெண்டு தான் சொல்கிறாங்க. அவர் வந்து என்னன்னா, ரஷ்யாவில் இருக்கிற விளாடிமிர் அப்படிங்கிற மாகாணத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காராம். அவர் வந்து கடந்த காலங்களில் வந்து ஒரு சில நேரத்தில் புதினை வந்து விமர்சிச்சிருக்காரு.
ம்.
விமர்சிச்சிருந்தா கூட அதை திரும்பி வாங்கிட்டு இருந்திருக்காரு அந்த ஸ்டேட்மெண்ட்ஸை.
ம்.
இருந்தா கூட அவர் வந்து மாடியிலேருந்து விழுந்து மரணம் அடைஞ்சிருக்காரு. இதுல ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஐரோப்பியாவில் உள்ள மீடியாஸ்லாம் எழுதிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே விசாரணை வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்க ஒடிசா போலீஸ்.
ம்.
இருந்தா கூட அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அவர் வந்து உயிரிழந்துட்டாரு, விழுந்து தான் உயிரிழந்திருக்காரு, வேற எந்த சந்தேகப்படும்படியா எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா புதினை வந்து விமர்சிச்ச சுமார் எட்டு பேர் வந்து சமீப காலத்துக்குள்ள ஏதாவது ஒரு உயரமான இடத்துல இருந்து விழுந்து வந்து மரணம் அடைஞ்சிருக்கதா வந்து தகவல்லாம் சொல்லப்படுது.
சொல்றாங்க.
அதனால இதுல ஏதாவது இருக்குமா அப்படிங்கிறத விசாரிச்சாதான் தெரியும்.
ம். காங்கிரசுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏ ஈவேரா வந்து மாரடைப்பு காரணமாக மறைஞ்சிருக்கார்.
ம் அவருக்கு நாற்பத்தாறு வயது தான் ஆகுது. முன்னாள் மத்திய அமைச்சர் ஈவி கே எஸ் இளங்கோவனோட மகன் அவர்.
ம்.
பெரியாரோட அண்ணன் கிருஷ்ணசாமியோட கொள்ளுப்பேரனும் இவர் தான்.
ம்.
ஆனால் நாற்பத்தோரு ஆண்டுகள் கழிச்சு ஈரோடுல வந்து முதல் முறையாக காங்கிரஸ் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனால் அந்த பதவிக்காலம் முடியறதுக்குள்ள துரதிருஷ்டவசமாக வந்து அவர் உயிரிழந்துட்டாரு.
ம்.
அவருக்கு வந்து நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ சார்பில் ஆழ்ந்த இரங்கலை வந்து பதிவு பண்ணிக்கலாம்.
கொஞ்ச நேரமாவது சும்மா இருக்கியா, எதையாவது நினைச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு மூளை வந்து இதயத்தை பார்த்து சொல்லுதான்.
ஏன் உசுரை வாங்கி தொலைகிற, நிம்மதியா இருக்க விடு பக்கி.
வந்து நாலு நாள் ஆகுது, ஒரு மகிழ்ச்சி இல்லை, மண்ணாங்கட்டியும் இல்லை, இதுக்கு பேரு புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறாங்க சோசியல் மீடியால இருக்கிறவங்க.
இது
இந்தியாவுடனான உறவு மேம்பட விரும்புகிறோம்,
சீனாவின் புதிய வெளியுறவுத்துறை அமைச்சர் கின் கேங்.
வீடு கட்ட இன்னும் இடம் வேணும் தானே அப்படிங்கிறாங்க. ராம்நாட் மக்கள் நவ்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கல்ல?
இதோ வந்துட்டேன்.
விருது யாருக்குண்ணா இன்னைக்கு?
விருது வேற யார் இருக்கா?
ம்
நம்ம அண்ணாமலை தானே இருக்காரு அவரு.
ஆமா.
கேள்வி என்றால் பயம், மைக் என்றால் பயம், பேனா என்றால் பயம், பயம் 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 பயம்னு தான் சுத்திக்கிட்டு இருக்காரு.
ம்
அதனால இந்த மூணையும் சேர்த்து அவருக்கே இந்த விருது கொடுத்துடலாம்.
பதறிய. ம்
அண்ணாமலை அப்படி பேசுறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கருத்துரை பதிவுல சொல்லுங்க. நாங்க எல்லாருமே தெரிஞ்சுக்க அவளோட இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.